வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய ஜமாத்தார்களே, முக்கியமான மிக மிகவும் முக்கியமான இரண்டு மூன்று அறிவிப்புகள் செய்ய வேண்டியதாக உள்ளது. முதல் அறிவிப்பு, நாளை பண்ருட்டி ஹதரத் நூர் முஷா அவுலியா தர்கா வளாகத்தில் ஒரு வேலை வாய்ப்பு வழிகாட்டுதல் முகாம் பத்தாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு படித்தவர்களும் டிப்ளமா டிகிரி படித்த இளைஞர்களுக்கும் கடந்த மீலாது விழாவில் நம்மிடையே உரையாடிய ஹலீல் அகமது முனீரி, டாக்டர் ஹலீல் அகமது முனீர் அவர்கள் இதை நடத்துகிறார்கள். எனவே நம்முடைய மஹல்லாவில் இருக்கும் இளைஞர்களும் படித்தவர்களும் வேலை இல்லாதவர்களும் எல்லோரும் அதிலே கலந்து கொண்டு காலை ஒம்பது மணிலேருந்து பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. முக்கியமாக அதில் வர இருக்கவங்க வந்து ரொம்ப முக்கியமான T I cycle India, A to B Adyar Ananda Bhavan, Tech Mahindra, software training department, H R professional, executive training, இந்த மாதிரி பல விஷயங்களை பற்றி அங்கே சொல்ல இருக்கிறார்கள். அந்த விஷயங்களை சம்பந்தமாக வேலை தேடுவோரும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நம் மஹல்லாவாசிகள் தயவு செய்து அதில் கலந்து கொண்டு நாளை காலையிலேருந்து பத்துலேருந்து ரெண்டு வரைக்கும் பயனடையும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஒன்றாவது அறிவிப்பு. ரெண்டாவது அறிவிப்பு, இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் மீலாது விழா நாமும் அவசியம் நடத்துவோம். இன்னைக்கு ஹசரத் வந்து அவங்க பயானில் மிக அழகாக மீலாது ஏன் நடத்த வேண்டும், அதனுடைய சிறப்புகள் என்ன, ரசூலுல்லாஹ்க்கு என்ன முக்கியத்துவம் என்பதை பற்றி இங்கே நல்ல பயான் செய்தார்கள். முக்கியமாக ஒரு விஷயம் என்னை பல பேர் கேட்குறது என்னன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா அவங்க பிறந்த நாளை கொண்டாட சொல்லி? அது ஒரு கேள்வி. எல்லாமே எப்படி எந்த நபியாவது சொல்லியிருக்காங்களா? ஈசா நபி சொன்னாரா? இல்லை மூசா நபி சொல்லியிருக்காரா? ஈசா நபிக்கு அவங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்களா? அவர் சொன்னாரா என்னுடைய பிறந்த நாளை கிறிஸ்துமஸாக கொண்டாங்கன்னு? அந்த மாதிரி நம்மளுடைய நபிகள் நாயகன் என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி, இப்போ நம்முடைய தந்தையார் இறந்த நாள் வருகிறது, அப்போ நானாக நினைத்துக்கொள்வேன், சரி இன்றைக்கி ஒரு பதினஞ்சு இருபது மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு. நம்ம தந்தையார் சொல்லலையாது, நான் இருந்த நாள் அன்னைக்கு நீ வந்து ஒரு பத்து மிஸ்கினுக்கு. சில விஷயங்கள் ரசூலுல்லா இல்லைன்னா நம்ம இன்றைக்கி இஸ்லாமே கிடையாது. அல்லாஹ் யாருன்னே நமக்கு தெரியாது. அவங்க காட்டி கொடுத்த அந்த மார்க்கத்தில் நம்ம நடந்துட்டு இருக்கோம். இது ஒரு சிம்பிள் ஆன்சர். இதுக்கு போய் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆக்கி இதை கொண்டாடுறதா. ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய மீலாது விழா வருகிற பதினாலு ஞாயிற்றுக்கிழமை நடத்துவதாக இருக்கிறோம். அதற்காக நாம் ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் பி ஏ தாஜா மொஹிதீன் அவர்களை இங்கே வந்து பேசுமாறு அழைக்க உள்ளோம் இன்ஷா அல்லாஹ்.
அவர் வந்து அந்த ஜமாத்துல் உலமா தலைவர். இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஜமாத்துல் உலமாவில் மௌலிவிக்கள் ஆலிம்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு அவர் தலைவராக இருக்கிறார். அவ்வளோ பேருக்கும் அவர் ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த ரபியுல் அவ்வல் மாதம் எல்லா பள்ளிவாசலிலும் மௌலூது ஓதி சிறப்பாக செய்யுங்கள், மீலாது விழா கொண்டாடுங்கள். அப்போது பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஆலிம்கள் மௌலவிக்கள் இருக்கிற ஒரு ஜமாத்துல் உலமாவே சொல்லுதுன்னாக்கா நம்ம வந்து அவங்கள விட அதிகம் இஸ்லாத்தை தெரிந்தவர்களா குரானை படித்தவர்களா என்பது எனக்கு வந்து புரியல. எனவே தயவுசெய்து இது போன்ற நல்ல விஷயங்கள், மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக ஆக்கி தயவுசெய்து நம்ம அதில் சிந்தனையை அஞ்சு வேளை தொழு வர்றதில்லை. எனக்கு தெரியும் எவ்வளோ பேர் இந்த மீலாது கொண்டாடலாமா வேணாமான்னு கேட்குறாங்களா, அவங்க பிறந்த நாள் பிள்ளைங்க பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, கேட்க விட்டு போகிறேன்னு என்கிட்டயே சொல்லிட்டு போயிருக்காங்க. எவ்வளோ குழந்தைகளுக்கு நான் பிறந்தநாள் கொண்டாடிட்டு, இதெல்லாம் ஜாயிஸா? இதெல்லாம் ஜாயிஸே இல்லையே. ஆனால் ரசூலுல்லாவை வந்து நமக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுத்த அவர்களை பற்றி நம்ம வந்து ஒரு மௌலூது வந்துடணும். அது தேவையில்லாத அது ஒரு வந்து ஒரு பிரச்சனையாக பண்ண வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அவரை நாம் வந்து பதினாலாம் தேதி கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவர் வருவார் என்று நம்புவோம். இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமாக இந்த பெண்கள் பகுதியில் இருக்கும் ஒஸ்தாத்மார்களுக்கும் நம் பகுதியில் இருப்பவர்களுக்கும் அதற்குண்டான செலவை அன்னைக்கு எவ்வளோ பேர் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் வந்தாலும் நம்மளுடைய எம்கேஎம்எஸ் பஷீருல்லா அவர்கள் எல்லோருக்கும் உணவு ஏற்பாடு செய்வார்கள். அது இல்லாத வேறு செலவுகள் சில இருக்கின்றது. அந்த செலவுகளுக்கான பணம் நம்மளுடைய ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டில் அவர் அவர்கள் சேர்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய மஹல்லாவை சேர்ந்த தாஜுதீன் எலக்ட்ரிசிட்டி போர்டுலேருந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு இருக்கார். அவரும் அவருடைய மனைவியும் அவருடைய மூன்று மகன்களும் இன்ஷா அல்லாஹ் வருகிற ஒன்பதாம் தேதி உம்ரா செல்ல இருக்கிறார்கள். ஸோ அவரை இங்கே நம் மஹல்லாவை சேர்ந்தவர் செல்வதார் கண்ணியப்படுத்தும் முகமாக நம்மளுடைய எம்கேஎம்எஸ் பஷீருல்லா அவர்களை ஒரு சால்வை போர்த்தி அவரை கண்ணியப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் பெண்கள் பகுதியில் அவருடைய மனைவியும் அங்கே வந்திருக்கிறார்கள். அங்கே உள்ள நம்முடைய ஒஸ்தாத்மார்கள் அவர்களையும் கண்ணியப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தொழுகை முடிந்து செல்லும்போது அவருடைய முசாஃபா செய்யுங்கள். யாருக்காவது அவர் ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்கிறதோ இல்லை காபத்துல்லாவில் துவா கேட்குறதோ அவங்க பேரையும் அவருடைய தகப்பனார் பெயரும் அவரிடம் கொடுத்துட்டிங்கன்னா அவர் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அங்கே போய் நமக்காக துவா கேட்பார்கள் என்று கூறிக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் அக்பர்.